கீர்த்தி, என்ன சமையல் இன்னைக்கு?
ம் சொல்லுங்க. இன்னைக்கா சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு எல்லாம் செய்ய போறேன்.
ஆ. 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 ம்.
ம்
ஒயிட் பிரியாணியா?
கஞ்சி சாதம் வைக்க போறேன். ஏங்க நீங்க வேற.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கஞ்சி சாதம் தாங்க வைக்க போறேன். மூணு பேத்துக்குமே உடம்பு சரியில்லை. எனக்கு இப்போ கொஞ்சம் சுமாரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹர்னிக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படியே வந்து எனக்கு, இப்போ வந்து எங்க வீட்டுக்காருக்கு வந்து வந்துருச்சு. மூணு நாளா சரியா சமைக்கவே இல்லை. அதாவது சமைக்கிறேன், சாப்பிட முடியல, வாய்க்கு அவ்வளோ கசப்பா இருக்கு.
சாப்பிட முடிஞ்சா தானே சமைக்கிறதுக்கு. ம்.
ஹரணி நேத்து முந்தானே தாங்க திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நைட்ல இருந்து அவளுக்கு உடம்பு சரியில்லை.
ஆமாம்.
எனக்கு திங்கக்கிழமை. நீ மூணு நாளா ஸ்கூலுக்கு போகல. இன்னைக்கு பிள்ளையும் பாத்தீங்கன்னா அதை வேணும் இதை வேணும்னு சொல்லி கேட்கறான். காரமா வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குதுங்க. அதான் சொன்னேன், மிளகா தூள் இருக்கு ஒரு ஸ்பூன் வாயில போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ.
எதுவுமே வந்து வாய்க்கு நல்லா இல்லை நல்லா இல்லைங்கிறா.
அது சாப்பிடணுன்னு தோணுது, சாப்பிட முடியல அவளுக்கு.
ஆஹ் அப்புறம் நேத்து தக்காளி சாதம் வேணுமா அப்படின்னா சரின்ட்டு கொஞ்சம் அந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் கொஞ்சம் இதா போட்டு நல்லா சூப்பரா செஞ்சு கொடுத்தேன்.
ம். ம்.
அதுவும் நல்லா இல்லைங்கிற. ஆனா எனக்கே வந்து வாய் கசப்பா இருக்கு. நான் மிரட்டி நேற்று சாப்பாடை வச்சுட்டேன். சரி மாத்திரை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், வெறும் வயிற்றுல போடக்கூடாது.
ஆஹ் சரி இன்னைக்கு இந்த கஞ்சி சாதம் கொஞ்சம் எல்லாம் வறுத்து போட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்கும். மழையும் வேற பாத்தீங்கன்னா தூறிட்டே இருக்கு.
ம். நைட்டு வந்து பிடிச்சிருச்சு.
மூணு நாளா நல்ல பயங்கரமான வெயில். இந்த சித்திரை மாசம் எப்படி அடிக்கும் அந்த மாதிரி வெயில் அடிச்சிச்சுங்க.
ம். ஆமாம்.
பாத்தீங்கன்னா இப்ப நல்லா மழை வேற நைட்ல இருந்து பெஞ்சிட்டு இன்னும் தூறிட்டே இருக்கு. கிளைமேட் இப்படி மாறி மாறி வர்றதுனால உடம்பு சரியாம போகுது. இப்ப எங்க வீட்டுக்காருக்கு
பாடி ஓவர் ஹீட் ஆயிடுச்சுனாங்களா அப்படியே சளி, காய்ச்சல்.
ஆஹ் இப்ப எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை. அதான் நான் சொன்னேன், இப்ப ஃபர்ஸ்ட் எங்க எங்க அருணிக்கு, அப்புறம் எனக்கு, இப்ப எங்க வீட்டுக்காருக்கு, அடுத்து எங்க போகுன்னு பாக்கலாம். அந்த காய்ச்சல் மூணு பேத்துக்கு வந்துருச்சுல்ல, இனி எங்க போகுதுன்னு பாக்கலாம்.
ஆ.
ஓடிதானே ஆகணும்.
ஓடிதான் ஆகணும்.
ஆஹ் ஆமா, கஞ்சி சாதம் வந்து வச்சிடலாம்.
இன்னும் யாரும் இல்லையே நம்ம வீட்டில் பிடிக்கிறதுக்கு.
சரி வந்து புழுங்கல் அரிசியில கஞ்சி வச்சு சூப்பரா வந்து கொஞ்சம் வறுத்து செஞ்சோம்னா நல்லா இருக்கும்ல சூடா குடிக்கிறதுக்கும்.
அது நல்லா வறுத்து வாசமாக இருக்கும். ம்.
அதான் சரி கஞ்சி சாதம் கேட்டா அதுவும் என்ன சொல்றாலோ தெரியல. பாத்தீங்கன்னா அப்படியே குறுக்கி படுத்து கிடக்குறான். இப்ப வந்து கஞ்சி சாதம் செய்யலாம்.
ம்.
சரி வீடியோவும் போடவே இல்லை. சில பேர் பாத்திரம் ஒருத்தர் விளக்கிக்கிறோம், என்ன பண்றது, நம்ம விழுந்தாலும் நம்மளே தான் விழுகணும், எழுந்தாலும் நம்மளே தான் எழுந்திரிச்சுக்கணும்.
எழுந்திரிச்சாலும் நம்மளே தான் எந்திரிக்கணும்.
சரி கஞ்சி சாதம் வந்து கேட்டா அதனால கஞ்சி சாதம் வந்து செய்யறேன். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சிருக்கேன். பாத்தீங்கன்னா இது வந்து சில பேர் வந்து அப்படியே போட்டுக்குவாங்க. நான் வந்து நல்லா க ரெண்டு மூணு முறை கழுவிட்டு தண்ணியை நல்லா ஒட்ட வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வறுத்துக்கலாம். ஏன்னா அரிசியில் ஏதாவது அழுக்குது இருக்கும்ல, அதனால மனசு கொஞ்சம் கேட்காது.
ம். நெய்தா.
புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் வந்து போட்டுக்கிறேன். ஒண்ணுமே சுத்தமா முடியல எப்பா, அந்த காய்ச்சல் வந்தா. ஏங்க என்னங்க முடியலையா?
ஓய், முடியல.
ஹர்னிமா பரவாயில்லடா, காய்ச்சல்லாம் குறைஞ்சிருச்சு. இருமல் மட்டும் இன்னும் சரியாகல. அவருக்கு இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால எல்லாம் தனித்தனியாக கொரோனா மாதிரி எல்லாம் நேற்று பார்த்தீங்கன்னா அங்கே உக்காந்துக்கிட்டோம் மூணு பேரும்.
கொஞ்சம் பரவாயில்ல.
நான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறாங்க. ஒன்றும் முடியல சாமி. மூணு பேர்த்துக்கு மூணு நாளாக வாட்டி எடுத்துருச்சு.
வந்துருச்சு, என்ன பண்ணுறது, அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம் சரி கீழே க வைக்காத பாப்பா, தர ஜில்லுன்னு இருக்கும்.
ம்.
படு கொஞ்சம் கஞ்சி வச்சுட்டா.
அம்மா வாய்க்கு வந்து புளி புளிப்பா ஏதாவது செஞ்சு தாங்கம்மா.
புளிப்பாமா அப்படின்னா
கொஞ்சம் காரசாரமாக,
ஆ, காரசாரமா.
அப்படிதான் அன்னைக்கும் கேட்டாங்க. அன்னைக்கு கேட்டால் சாப்பிடவே இல்லை. அன்னைக்கு காரசாரமாக ஏதோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்
அன்னைக்கு தாத்தா சொன்னா தானே புளி அதெல்லாம் போட்டு.
புளி சட்னியா?
ம்.
கொஞ்சம் புளிப்பாக காரமாக.
சரி, மிளகா கொஞ்சம் புளி, ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சம் உப்பு வச்சு அரைச்சி தட்டா நல்லா வாய்க்குதா?
ம். ம்.
அதையும் திங்கலைன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். கேட்கறது ஒன்று தாங்க, எதுவுமே. சரி இரு, ஆ புளி சட்னியை நான் சூப்பராக கஞ்சி வச்சிட்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு சுத்தமாக தண்ணி வடித்து வந்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா கொஞ்சம் ஃபேன் காற்றுல உணர வச்சு நம்ம வந்து பண்ணலாம். ஆனால் டைம் இல்லை, பசிக்குதுங்கிறா பாப்பா. அதனால நல்லா சுத்தமாக தண்ணி வடிச்சாச்சு. இதை நம்ம வறுக்க தானே போகிறோம், அதனால வந்து நல்லா போட்டு வறுத்துக்கலாம். இதுக்கு இப்போ வந்து போடுவேன். ஆனால் இப்போ பாசிப்பருப்பு இல்லாததுனால வெறும் அரிசி கஞ்சி மட்டும் வந்து வைக்கிறேன். இதை வந்து நம்ம போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் சீரகம், மிளகு இதெல்லாம் போடணும். இப்போ நம்ம அரிசி மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது வறுத்தாச்சு. இப்போ தண்ணி நல்லா இஞ்சினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து போட்டுக்கலாம். தண்ணி நல்லா இஞ்சினதுக்கு அப்புறமா வந்து போடணும். இது நம்ம வறுத்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா கஞ்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கலர் மாறினா அப்புறம் வந்து கஞ்சியோட கலர் வந்து மாறி போயிடும். இது ஓரளவுக்கு இப்படி கொஞ்சம் கலர் அரிசியை வந்து நம்ம கொட்டிக்கலாம். பண்ணலாம். இதுலேயே அந்த வானல்லே தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நான் எதுக்கு ஏழு இது மாற்றிக்கிட்டு யார் கழுவுறது சாமி, எப்படா போய் தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு நம்ம இதை ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கலாம். அரிசியை ஒன்றும் பாதியமாக உடச்சாச்சு. ம் தண்ணி வந்து கொதிச்சு வறுத்து உடச்ச அரிசி. இது கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்கும். கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. கரு
கஞ்சி சேலை சூப்பராக வாசமாக இருக்குது.
ம் வாசம்லாம் தெரியுதா?
அதெல்லாம் தெரியுது, உணவு தான் தெரிய மாட்டேது. கசப்புக்கிறதுக்கு டேஸ்ட்டு தெரியல, வாசம்லாம் இருக்குது,
டேஸ்ட்டு டேஸ்ட்டு தெரிய மாட்டேங்குது. ம் வாசம், சீரகம், மிளகு அதோட வாசம்லாம் இருக்கும்போது கஞ்சி ரொம்ப நல்லா இருக்கும். வாசமாக குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
உப்பு வந்து நம்ம அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். இப்போ வந்து பேக் வந்து ரெடி. வேணும்னா நம்ம சுடுதண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இருக்குது. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு தகுந்தாப்புல இருந்தால் தகன்னு இருக்கா.
ம்.
உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். நான் போடவே இல்லை, இப்போ தான் போட போகிறேன். கஞ்சி ஆறுச்சுனாலும் திருப்பி நம்ம சுடு தண்ணியை மிக்ஸ் பண்ணி கூட நம்ம வந்து குடிச்சிக்கலாம். கஞ்சி ரெடி. நாலு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் நாலு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்தாப்புல நான் வந்து ஒரு அஞ்சாறு வரமிளகா போட்டிருக்கேன். ஒரு ஏழே போட்டிருக்கேன். நல்லா காரமாக வேணுங்கிறா. கொஞ்சம் புளி போட்டாச்சு. கல்லுப்பு, அவ்வளோதான். இதை வந்து அரைச்சிட்டோம்னா சட்னி ரெடி.
ரெடி. புளி சட்னி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே புளி சட்னிக்கு போகுது கையே.
அதுதான் கொஞ்சம் காரசாரமாக போகிறதுக்காக அதை சாப்பிட்றது.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா துளியோன்னு வச்சாலே போதும்.
அதான் நாக்கே உயிர் வந்த மாதிரி இருக்குது.
நாக்குக்கு இப்போதான் உயிர் வந்துச்சா?
ஆ, நல்லா இருக்குது.
இத்தனை நாள் சேர்த்து கிடந்துச்சா? இங்கே ஒரு மேடம்
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்போ கசப்பு கிசப்பு தெரியுதா?
சூப்பரா இருக்கு.
குடி இதாச்சும் குடி நல்லா.
குடி, இதாவது நல்லா குடி. மூணு நாளாக ஒழுங்கான சாப்பாடே இல்லை பிள்ளைக்கு. கஞ்சி நல்லா இருக்கா சாமி?
ம் ம்
வெண்பொங்கல் டேஸ்ட் இருக்குது.
நல்லா இருக்கு. ஆ, வெண்பொங்கல் டேஸ்ட்.
வெண்பொங்கல் டேஸ்ட் இருக்குது. நல்லா அந்த மிளகு சீரகம்லாம் போட்டு
சீரகம் மிளகுலாம் போட்டிருக்கோம்ல, அது அரிசியெல்லாம் வறுத்து போட்டிருக்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்குது கஞ்சி.
நல்லா இருக்கு. நல்லா வாசமாக இருக்குது.
கருவேப்பிலை வாசம் பாருங்க எப்படி இருக்கு. வரேன் வரேன்,
இந்த அதோடு நல்லா.
இருங்க வரேன். செம்ம.
இன்னைக்குதான் நாக்குக்கே உயிர் அந்த மாதிரி சூப்பரா இருக்கு.
ம் அந்த புளிச்ச சரி கஞ்சி குடிங்க.
ம் சரி சாப்பிடு.
அப்படியே புளிச்சட்னியே சாப்பிட்டுட்டே இருக்கிற அது கொஞ்சம் அது கொஞ்சம் தொட்டுட்டு சாப்பிடுங்க. பா ம் சாப்பிடு.
சூப்பரா இருக்கு.
இன்னொரு வெண்ணெய் கொஞ்சம் கஞ்சி ஊற்றி தரேம்மா.
ம்
ம் நனையாதீங்க. நேற்று நைட்ல இருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ காலையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா தூறிக்கிட்டே இருக்குது. வெயில் ஒரு மூணு நாள் நல்லா பயங்கரமாக அடிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பியும் மழை பிடிச்சிருச்சு. அங்கே பாருங்க, அங்கே ஏரியெல்லாம் அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடத்துல ஏரி ஏரியெல்லாம் திருப்பியும் வந்து தண்ணி மேலே வந்துருச்சு. நைட்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா மழை தெரியுதுங்களா? எங்கள் வீடு இங்கே இருக்குங்கன்னா எதிர்த்தாப்புல அதான் ஏரி. தண்ணி குடி சாமி.
முடிச்சிட்டேன்.
ம் என்ன மழை பெஞ்சாலும் என்ன உடம்பு சரியில்லைனாலும் இவங்களை நம்ம பார்த்து தான் ஆகணும். ஆடை ஆடு எல்லாத்தையும் கொட்டாய்க்குள்ள பிடிச்சி கட்டுறாரு. நனையாதீங்க, கொடைய பிடிங்க. ம் எட்டி பார்க்குறா. ஏய் பஞ்சவர்ணம் உள்ளபடி உள்ளப்ப மனையில நனையாத. வந்துடுங்க வந்துடுங்க. கனமா பெஞ்சா கூட பரவாயில்ல, இப்படி தூரிட்டே இருந்தாதான்.
சூடாயிச்சா தண்ணி?
ம் இந்தா ஊற்றி தரேன்.
ஆ ம் பார்த்து ஊற்று.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
நிறைய பேர் வந்து பேக் பெயினுக்கெலாம் என்ன பண்ணுவீங்க அப்படிலாம் சொல்லி கேட்டீங்க. எனக்கு ஒரே மருந்து இதுதான். எவ்வளோ முதுகு வலி வந்தாலும் சரி, கா கை வலி வந்தாலும் சரி, இடுப்பு வலி வந்தாலும் சரி, இதை நல்லா சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த தைலம் மாதிரி இருக்குங்கல்ல, அதை வந்து நல்லா முதுகுக்கு நல்லா கொஞ்சம் தேய்ச்சிட்டு இதை வச்சேன்னா கொஞ்சம் கேட்கும், இதமாக இருக்கும்.
எதமாக இருக்கும்.
வலிக்கு வந்து ஓரளவுக்கு மாத்திரை எல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டேன். வலி மாத்திரை அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வலியை வந்து பொறுத்துக்குவேன். தாங்க முடியாம அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி ஹீட்டர் பேக் தான் கைக்கு மூடிக்கலாம். வலி வலின்னு சொல்லிட்டு வலி மாத்திரையே போட்டுட்டு இருந்தோம்னா நாளைக்கு அதுக்கே அடிமையாயிரும். அப்பொழுதைக்கு கேட்கும், அப்புறம் திருப்பி வலிக்கும். வலி மாத்திரையே போடக்கூடாது. ஒரு டாக்டர் சொன்னாங்க, எனக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பயங்கரமாக முதுகு வலிக்கும். அப்போ வந்து மாத்திரை போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் ஒரு டாக்டர் வந்து சொன்னாங்க, இப்படியே போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கிட்னி சட்னியாக போயிரும்ட்டாங்க. அதுல இருந்து எதுக்கு சாமி வம்புன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டர் பேக் வந்து இதோட மூணு முறை வாங்கியாச்சு. ரொம்ப அப்புறம் ஒரு டைம் வாங்கி ஓட்டையா போயிருச்சு. இந்த முறை வாங்கினது தான் வந்து நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இது நல்லா சுட சுட இருக்கும், அப்படியே வலி இருக்கிற. அது இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காலில் வந்து உணர்வு இருக்காதனால பார்த்து வைக்கணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க வச்சுட்டோம்னா புண்ணா போயிடும். ஓரளவுக்கு என் கையில வந்து வச்சு பார்ப்பேன். வச்சு பார்த்துட்டு எனக்கு சூடு தாங்குற அளவுக்கு, இல்லைன்னா கால் வலி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே ஒரு ரெண்டு துணியை வந்து போட்டுட்டு அப்படியே வைப்பேன். முதுகுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுகள் இருக்கிறதுனால தெரியும். அப்போ வந்து நல்லா வச்சு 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 எடுத்தோம்னா நல்லா இருக்கும் வலி. இதுதான் என்னுடைய மருந்து. எந்த நிறைய பேர் முதுகு வலிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேக் பெயினுக்கு அப்படிலாம் சொல்லி கேட்டீங்க. இதுதான் என்னுடைய வந்து மருந்து. வேற எதுவுமே வந்து நான் பண்ண மாட்டேன்.
சிறந்த மருந்து.
மாத்திரை எதுவுமே வந்து போடுறதில்ல. இது நல்லா இருக்கும். சரி.